சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்தை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்று நாம் பார்க்க வேண்டிய பாடலுடைய எண் ஐந்து. திருச்சிற்றம்பலம். வயப்பரியின் கலிப்பொலியும் மறவர் படைக்கல ஒலியும் கயப்பொறுப்பின் முழக்கு ஒலியும் கலந்து எழு பல் இய ஒலியும் வியக்குமுக கடைநாளின் மேக முழக்கென மீள சயத்தொடர் வள்ளியும் இன்று தாம் விடுக்கும்படி தயங்க. திருச்சிற்றம்பலம். இப்பொழுது இந்த திருப்பாடலுக்கான பொருளை நாம் அப்படியே ஆற்று நீர் பொருட்கோள் முறைமையிலேயே பார்த்து விடுவோம். முதல் அடியில் முதல் பகுதியில் முதல் சொல் என்ன இருக்குன்னா பரி. பரினா குதிரைகள். வயப்பரி நல்ல ஆற்றலுடைய வலிமை பொருந்திய அந்த குதிரைகளின் களிப்பொலியும். களிப்பொலினா அந்த குதிரைகள் கனைக்கும் அல்லவா, வெற்றி ஆறாவரத்திலே அந்த குதிரைகள் கனைக்கின்ற அந்த ஒலியும். போர்க்களம்ங்கிறதுனால அங்கே குதிரைப்படை, யானைப்படை, காலாட்படை, பல்வேறு படை படைகள் இருக்கும் அல்லவா, அதை இங்கே தெய்வ சேக்கிழார் குறிப்பிடுகிறார். மறவர் படைக்கல ஒலியும். மறவர் அந்த வீரர்கள், அவர்கள்தம் படைகளின் ஒளியும். கயப்பொறுப்பின் முழக்கொலியும். கயம், கயம்ங்கிறது யானை. கயம் என்ற சொல் யானை அப்படிங்கிற பொருளை கொடுக்கும். பொறுப்புனா மலை போன்ற அந்த யானைகள். ஒரு யானை ரெண்டு யானை இல்லை, பல் பல பல கூட்டமான அந்த யானைகள். அது எப்படி இருக்கா, மலை போல இருக்கிறதாம். யானைகளான அந்த மலைகளின் யானையோட முழக்கொலி, அதை எப்படி குறிப்பிடுவோம்? யானைனாலே அது பிளிரும். அப்படி அந்த யானைகளின் பிளிற்றொலியும் கலந்து எழு பல் இய ஒலியும். இயங்கள்னா பல இன்னிசை கருவிகள், பல இசைக்கருவிகள், அந்த ஓசைகள், பல இயங்களின் ஒலியும். போர் முரசெல்லாம் இருக்கும்ல, அந்த முரசெல்லாம் ஒலிக்கும்ல, அந்த மாதிரி கருவிகள். இதெல்லாம் பல்வேறுபட்ட ஒலிகளும் அந்த போர்க்களத்தில் கலந்து எழுகிறது. அது இந்த ஒலி எத் எதை ஒத்ததாக இருக்கிறதாம்? வியக்கு முக கடைநாளின் மேகமுழக்கென.
கடைநாள், கடைநாள்னா ஊழிக்காலம், முடிவு காலம். அந்த ஊழியின் முடிவு காலத்திலே பெருகும் அந்த மேகங்களின் ஒளியோ அப்படின்னு சிந்தித்து மீள சயத்தொடர் வள்ளியும் இன்று தாம் விடுக்கும்படி தயங்க. அதாவது முன்பு உக்கிரகுமார பாண்டியர் விட்டது போல அந்த வீர தொடர்பை உடைய விலங்கின திரும்பவும் இன்று தாம் விடுக்கும்படி ஒலிக்க அப்படிங்கிறது அங்கே பொருள். சயத்தொடர் வள்ளி அப்படின்னா வெற்றியினால் பகைவரை பிணிக்கும் அந்த விலங்கு. இதுதாங்க அந்த திருப்பாடலுக்கான பொருள். அப்போ இசைக்கருவிகளின் ஒலியும் ஒன்று சேர்ந்து ஊழிக்காலத்து மேகங்களின் முழக்கமோ என்று நினைத்து உக்கிரகுமார பாண்டியன் போல அவற்றை சிறையிடுவதற்கு விலங்கை விடுக்கும்படி ஒலித்தன அப்படிங்கிறது இந்த திருப்பாடலுடைய ஆழ்ந்த கருத்து. இந்த அளவில் இன்று நாம் இந்த திருப்பாடலை சிந்திக்க பெற்றோம். இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. நின்ற சீர் நெடுமாற நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.